அட என்னப்பா டெல்லி இப்படி பண்ணிட்டீங்க? இன்னைக்கு ஆரம்பத்துல பேட்டிங் பண்ண மாதிரி அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மேட்சை ஜெயிச்சிருக்கலாமே, இப்படி தோத்து போயிட்டீங்களே, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு டெல்லியோட நிலைமை வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு டெல்லிக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நடந்த மேட்ச்ல SRH வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்ல நொறுக்கி தள்ளி 266 ரன் வந்து எடுத்துட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த மேட்ச்லாம் டெல்லி வின் பண்றது ரொம்ப கஷ்டம்ப்பா, அப்படியே வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பிருத்திவிஷா வந்து வந்தவுடனே மனுஷன் 4 பால்ல கண்டினியூஸா 4 அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அவரோட இன்னிங்ஸை பார்த்தோன்னே இதே மாதிரியே கண்டினியூ பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா டெல்லி வந்து இந்த மேட்சை கண்ட்ரோல் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் 4 பால்ல 4 அடிச்சுட்டு அடுத்த பால்ல வந்து பிருத்விஷா வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனவனே சரிப்பா வார்னர் இருக்காரு, இவர் வந்து ஃபயர்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுவார்னு பார்த்தா டேவிட் வார்னரும் ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. ஃபர்ஸ்ட் 2 விக்கெட் போனவனே டெல்லிக்கு நம்பிக்கையே வந்து போயிருச்சுங்க. இனிமேல் யார் வந்து விளையாட போறா, அவ்வளவுதான், இந்த மேட்ச்ல வந்து டெல்லி ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஜேக் ஃப்ரேசரும் அபிஷேக் போரலும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அதுவும் ஜேக் ஃப்ரேசரை பொறுத்த வரைக்கும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி 15 பால்ல வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிட்டாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து டெல்லி வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைச்சோம். அப்பதான் இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆயிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகா மார்க்கண்டே வந்து ஜேக் ஃப்ரேசரை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. இவரை தான் வந்து அவுட் பண்ணாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த அபிஷேக் போரலே வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலாங்க. அக்சர் பட்டேல் எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா ஒரு பக்கம் ரிஷப் பண்ட் மட்டும் நின்னு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாருங்க. ஆனா என்னதான் அவர் விளையாண்டாலும் அவர் விளையாண்ட ஸ்லோவான இன்னிங்ஸ் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்றதுக்கு பத்தல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு கட்டத்துல அவரும் அவுட் ஆகி டெல்லி வந்து 199 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை SRH வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா 67 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே SRH போற ஸ்பீடை பார்க்கும்போது பயமா தாங்க வந்து இருக்கு. ஒவ்வொரு மேட்சும் கண்டினியூஸா வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க. வின் பண்றது மட்டும் இல்லாம அதிகமான ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிடுறாங்க. இந்த அளவுக்கு SRH வந்து கம்ஃபர்டபுளா இந்த மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்க பேட்டிங்ல காட்டின அதிரடி தாங்க. ஏன்னா எந்த ஒரு டீமுமே வந்து 267 ரன்னை சேஸ் பண்றது அப்படின்றது ஒரு டஃப்பான காரியம் தான். பேட்டிங்லயும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு அதிரடி காட்டி பவுலிங்லையும் ஸ்டார்டிங்ல இருந்தே கண்ட்ரோல் பண்ணி இந்த மாதிரி டெல்லியை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதனாலதான் இந்த மேட்சை வந்து SRH இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சு. உண்மையிலே இதே மாதிரி SRH வந்து ஒவ்வொரு மேட்ச் விளையாண்டுட்டு இருந்தாங்க, ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு SRH ஃபார்ம் வந்து இந்த தடவை IPL சீசன்ல பயங்கரமா வந்திருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் SRH வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.